எருசலேமுக்கு வராதவங்க மேலெல்லாம் ஆசீர்வாத மழை பெய்யறதில்லை. ஏன் எருசலேமுக்கு வர்றதில்லை? இது பாரம்பரிய சபை, இதை விட்டு போகக்கூடாது. நம்ம முன்னோர்கள் முற்பிதாக்கள்லாம் வந்திருக்காங்க, அங்கே தான் காணிக்கெல்லாம் கொடுக்கணும். இது என்ன புது சபை, புது பழக்கம்? அவர் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவங்க தான், இந்த ஊழியத்தை செய்கிறவங்க தெரிஞ்சவங்க தான். அவங்க ரொம்ப சின்ன வயசுலேருந்துலாம் எனக்கு தெரியும் தான். இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பார்வோனின் ஆவி. காணிக்கைக்காக சொல்லலை. முதல்ல ஆராதிக்க விட மாட்டாங்க. செங்கடல் இருக்கிற பொழுது அவர்களுக்கு ஆராதிக்கிற அந்த கிருபை இல்லை. பார்வோன் இருக்கிற வரைக்கும் அவர்களால் ஆராதிக்க முடியல. எருசலேமுக்கு வராதவர்கள் மேலே ஆசீர்வாத மழை வருஷிக்க பண்ணுவதில்லை. எப்படி எருசலேமுக்கு வர முடியல? நீங்கள் எருசலேமில் இருந்தாலுமே அப்சலோம் தகப்பனை வந்து பார்க்கவில்லை. வேசித்தன ஆவி உள்ள இருக்குது, வேசித்தன ஆவி உள்ளே இருக்கிறது. ரத்த பிரியனை கர்த்தர் அருவருக்கிறார். அம்னோனை கொலை செய்து விட்டுக்கிறான். எருசலேமில் இருக்கிறான், தகப்பனை வந்து பார்க்கவே இல்லை. இவன் கிறிஸ்துக்குள்ளே இருப்பான், ஆவிக்குரிய சபைக்கு வர்றதில்லை, பரிசுத்தாவி பெருகிறது இல்லை, பரிசுத்தாவின் உரைக்கப்படுகிற வெளிப்பாடுக்கு செவி சாய்க்கிறது இல்லை, சத்தியத்தின்படி திருவிருந்து எடுக்கிறது இல்லை, சத்தியத்தின்படி காணிக்கை தசமம் செலுத்துறது இல்லை, ஆராதிக்க வருகிறது இல்லை, ஆராதனை இடம் பெறுகிறது இல்லை. ஏன்? கட்டுப்பாடு, கட்டுக்கோப்பு, அதுக்கேற்ற ஒரு துர் உபதேசம். தேவனுக்கு சொன்னது உண்டோ? நம்ம பழைய எகிப்தை விட்டு எப்படி போகலாம்? எகிப்தை விட்டு வருகிறது தானே ஆசீர்வாதம். மோசேயின் தலைமைத்துவத்தை பற்றி கொள்ளுகிற பொழுது தானே விடுதலை. தேவன் அந்த மனுஷனை பயன்படுத்தின தொட்டு தானே செங்கடலை கடக்க முடியுது. இப்பொழுது மோசே நீ மிஞ்சி போகிறாய். இப்பொழுது மாறிவிடுகிறது. வானம் திறக்காது எருசலேமுக்கு வர வரைக்கும். எருசலேமுக்கு ஏன் வர முடியலன்னு நான் சொல்கிறேன். நீ ஆலயமாய் வாழ்ந்தா, சரீரம் ஆலயமா என்ற நினைப்போடு வாழ்ந்தா ஆலயத்துக்கு வர தோண்டும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அழகாக கூகுளில் வரான். ஏன்? அது அரைக்குறை நிர்வாணமாக சுற்றுற ஊர். பயபக்தியோடு வாழ வேண்டும் என்று தேடிக்கொண்டு ஜனங்க வருகிறாங்க. அதுவும் நம்ம டைமுக்கு. இது லோக்கலைட்ஸ் என்ன பண்ணுறது நம்ம? இது என் தேவை சந்திக்கப்பட்டது, ஜெகோவா ஈரேன்னு சொல்லிட்டு போயாச்சு, அவ்வளோதான். அன்றைக்கி பிரச்சனை இருந்துச்சு வந்தேன், பிரச்சனை முடிஞ்சு போயாச்சு. இங்கே அப்படி இல்லை. நாங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் நான் தேவனுக்குள்ளே அறிகிற அறிவிலே நாங்கள் பலப்பட வேண்டும். நாங்கள் இன்னும் உயர்த்தப்பட வேண்டும். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். நேரம், பணம், காலம் எல்லாத்தையும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஏன் அது எருசலேமுக்கு வந்திருக்கிறாங்க ஐயா? எருசலேமுக்கு வந்தவங்க மீது ஆசீர்வாதம் மழை பொழியும். இங்கே இருக்கிறவங்களாலே வர முடியல. ஏன் வர முடியல? நீ ஆலயமாக வாழல, நீ ஆலயமாக வாழல, அலங்கோலமாக போயினுக்குது வாழ்க்கை. அதனால ஆலயத்துக்கு வர முடியல. குற்றமான சாட்சி குற்றுகிறது. புதுசாக பாவியாக இருக்கிற மனுஷன் கூட வருவான், திரும்பி.